சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிகள் யாருடன் கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்ற கேள்விகள் வந்து எழுந்து வந்துட்டு இருக்கு. அந்த வகையில தேமுதிக கட்சி யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற கேள்வியும் வந்த நிலையில தேமுதிக ஜனவரி மாதம் நாங்க அறிவிப்போம், ஜனவரி மாதம் எங்களுடைய மாநாடு இருக்கு, அந்த சமயத்துல நாங்க அறிவிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான பலவிதமான கேள்விகள் வந்திருக்கு. அதுக்கு காரணம் அதிமுக கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் premalatha vijayakanth அவர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இது பலவிதமான கேள்விகளை எழுப்பியிருக்கு. அதிமுக கூட தேமுதிக கூட்டணி வைக்க போறாங்களோ அப்படின்ற கேள்விகளையும் எழுத்திருக்கு. என்ன பேசியிருப்பாங்க, எதற்காக சந்திச்சிருப்பாங்க, திருப்பத்தூர்ல பரப்புரையில இருந்துட்டு இருந்த premalatha vijayakanth அவர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன, இப்படி பல கேள்விகள் எழுந்து வந்துட்டு இருக்கு. தேமுதிகவினுடைய அரசியல் நகர்வுகள் பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தேமுதிக கட்சி யாருடன் கூட்டணி வைக்க போறாங்க, இன்னும் ஏழு மாதங்கள் தானே இருக்கு அப்படின்ற போது அதுக்கான பல கேள்விகள் வந்த நிலையில கடந்த மாதம் காங்கிரஸ் கட்சியின் தரப்புல நடந்த ஒரு விழாவுல தேமுதிக கட்சியினுடைய பொருளாளர் சுதீஷ் அவர்கள் கலந்து கொண்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக கட்சியினர் அங்கு வந்திருந்த திமுக கட்சியினுடன் நெருக்கம் காட்டி கொண்டிருந்தாங்க. அந்த வகையில திமுக கட்சி கூட கூட்டணி வைக்க போறாங்களோ அப்படின்ற கேள்வி வந்தது. அது மட்டும் இல்லாம சமீபத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம அவரு சிகிச்சையில இருந்துட்டு இருந்த போது premalatha vijayakanth அவர்கள் வீட்டுக்கே சென்று நேரடியாக போய் சந்திச்சு பேசியிருந்தாங்க. உடல்நலம் குறைவாக இருக்கிற காரணத்தினால அதை பத்தி நாங்க வந்து விசாரிக்கிறதுக்காக போயிருந்தோம் அப்படின்ற மாதிரி premalatha vijayakanth அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனாலுமே அரசியல் வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் premalatha vijayakanth அவர்கள் எதற்காக திமுக கூட இந்த அளவுக்கு நெருக்கம் காட்டுறாங்க, ஒருவேளை திமுக கூட கூட்டணி வைக்க போறாங்களோ அப்படின்ற கேள்வி இருந்த நிலையில இப்போ அதிமுக கட்சியினர் போய் சந்திச்சது இப் தேமுதிக அதிமுக கூட கூட்டணி வைக்க போறாங்களா இல்ல திமுக கூட கூட்டணி வைக்க போறாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை ஏற்படுத்தியிருக்கு. தேமுதிகவுடைய அரசியல் நகர்வுகளை வரலாற்று ரீதியாக பார்க்கும் பொழுது தேமுதிக கட்சி தொடங்கப்பட்டதுல இருந்தே தேமுதிக இது வரைக்கும் திமுக கூட்ட கூட்டணி வச்சதில்லை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில இரண்டாயிரத்தி பதினாறுல திமுக எவ்வளவோ முயற்சிகள் சென்றுமே தேமுதிக கூட கூட்டணி வைக்கணும்ன்றதுக்கான முயற்சிகள்ல இருந்த போது கூட திமுக கூட தேமுதிக கூட்டணி வைக்கல. அதே மாதிரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலையுமே தேமுதிக கூட கூட்டணி வைக்க திமுக வந்து இசைந்து வந்த போது கூட தேமுதிக வந்து அதை மறுத்திருந்தாங்க. ஆனா இப்போ சமீப காலத்துல தேமுதிகவினுடைய அரசியலை பற்றி பார்க்கும் பொழுது இது வரைக்கும் அவங்க வந்து ஒரு பத்து ஆண்டுகள்ல ஒரு எம்எல்ஏ எம்பி கூட வந்து வரல அப்படின்றது கட்சியை கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவை வந்து கொடுத்திருக்கு. அதுவும் இப்போ captain vijayakanth அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி premalatha vijayakanth அவர்கள் கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு முயற்சியில இருக்கிறாங்க. அதை உணர்ந்த அஹ் கட்சியை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகலன்னா அதுதான் கொண்டு போயே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு அப்படின்ற அப்படின்றத உணர்ந்த premalatha vijayakanth அவர்கள் இப்போ திமுக கூட கூட்டணிக்கு போறதுல பெரிய அளவுல விருப்பம் காட்டிட்டு வராங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. சமீபத்துல கூட திமுக கூட்டணியில பிரேமலதா அவர்கள் இணையறதுக்கான பல முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் வந்திருந்தது. அதாவது தேமுதிகவினுடைய அரசியல் கூட்டணி குறித்த விஷயங்களை premalatha vijayakanth அவர்கள் ரொம்பவே சஸ்பென்ஸா வச்சுட்டு இருந்த நிலையிலுமே திமுக கூட ஒரு ஒன்பது சீட், அதாவது ஒன்பது சீட் திமுக தர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும், premalatha vijayakanth அவர்கள் பன்னெண்டு சீட் கண்டிப்பா வேணும்னு திட்டவட்டமா சொல்லியுமே திமுகவை பொறுத்த வரைக்கும் பதினோரு சீட், அதாவது அவங்க கேட்டதை விட ஒரு சீட் அதிகமா பத்து சீட் வந்து கொடுக்கிறோம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்கிறாங்களா. அந்த வகையில திமுக மற்றும் தேமுதிகவோட கூட்டணி உறுதி செய்யப்பட்டுருச்சு அப்படின்ற செய்திகள்லாம் வந்த நிலையில இப்போ திருப்பத்தூர் பர பரப்புரையில ஈடுபட்டு இருக்கக்கூடிய premalatha vijayakanth அவர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி. சோ இந்த ஒரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும், இதனால அதிமுக கட்சி கூட ஏதாவது கூட்டணி அமைப்பாங்களோ அப்படின்ற பலவிதமான அரசியல் திருப்பங்களும் எழுமோ அப்படின்ற கேள்விகளுமே எழுந்திருக்கு. மேலும் premalatha vijayakanth அவர்கள் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில தான் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் அவங்களை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அந்த இது பலவிதமான கேள்விகளை எழுப்பியிருக்கு. அதிமுக கூட்டணியில இணைய போறாங்களா தேமுதிக அப்படின்ற பார்வையை வந்து எழுப்பியிருக்கு. அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் சந்திக்கும் பொழுது கட்சியின் பொருளாளர் சுதீஷ் மற்றும் vijayaprabhakaran அவர்கள் premalatha vijayakanth அவர்களோட வந்து உடன் இருந்தது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அந்த நிலை அது மட்டும் இல்லாம சமீபத்துல கூட்டணி பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட கேள்வி எழுப்பின போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக கூட தான் தேமுதிக இந்த முறையும் இருப்பாங்க அப்படின்றத பெரிய அளவுல நான் நம்புறேன் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தாரு. சோ இந்த ஒரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இப்போ அமைச்சருடைய சந்திப்பு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த கருத்து இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த பக்கமுமே தேமுதிகவினுடைய கூட்டணியை எதிர்பார்க்கிறாங்களோ அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. தேமுதிக இந்த முறை அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா ஏற்கனவே அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியாக இரண்டு எம்பிகள் மாநிலங்களவை எம்பி சீட் வந்து இந்த முறை கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா. சோ இந்த இந்த நிகழ்வுகள் எல்லாம் பொறுத்த வரைக்கும் திமுக கூடயும் ஏற்கனவே வந்து கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள் இருந்ததாக வந்த செய்திகள், இப்போ அமைச்சருடைய சந்திப்பு, இதெல்லாம் பார்க்கும் பொழுது தேமுதிக இரண்டு பெரிய கட்சிகள்ல எந்த கட்சியை தேர்ந்தெடுக்க போறாங்க, திமுகவா அதிமுகவா அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதுவும் அவங்களுடைய மாநாடானது கடலூர்ல ஜனவரி மாதம் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. மாநாட்டுல தான் கூட்டணி பற்றிய அறிவிப்பையும் கொடுப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ இந்த சூழல்ல தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.